மேலிட உத்தரவு பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் விக்ரவாண்டி தேர்தல் நிக்கலன்னு சொல்லி பா சிதம்பரம் சொல்லிருக்காரு எப்படி அவருக்கும் எங்க கட்சிக்கு என்ன சம்பவம் அது எங்க கட்சி எடுக்கிற முடிவு அவர் கட்சி எடுக்கிற முடிவு இல்ல இன்றைக்கு ஈரோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு விடியா தீவு காட்சி ஏற்பட்ட பிறகு பிராவிட ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமண இடைத்தேர்தல் வந்தது அந்த இடைத்தேரல் என்னென்ன நடந்தது எதையாவது கூட உங்களுக்கு பேசுறீங்களா சொல்றீங்களா என்னை மட்டும் இந்த கேள்வி கேட்கறீங்க இதை நீங்க போடுங்க ஈரோடு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் போது ஜனநாயக படுகொலை நடைபெற்றது இன்றைக்கு வாக்காளர்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடாம ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல வாக்காளரை தினந்தோறும் அழைத்து சென்று பட்டியலை அடைத்து அவர்களை கொடுமைப்படுத்திய காட்சி பல தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தீங்க ஊடகத்திலையும் பார்த்தீங்க இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோட அமைச்சர் பெருமக்கள் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பணம் பயன்படுத்தி பண படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தலை தில்லுமுள்ளு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல நடந்து முடிந்த நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு இப்பவே என்ன ஓட்டு வந்து தெரியுது மறுபடியும் எதுக்கு போட்டிடுவானு போட்டிட்டு அவர் விடவே போறாங்க எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க மனத்தை வாரி இறைப்பாங்க அதோட பரிசு பொருள் அள்ளி கொடுப்பாங்க எல்லா அமைச்சர்களும் பூத்வாரியா பிரிச்சு இன்னைக்கு பணம் பொழியும் ஜனநாயக படிகளில் சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்பட்டது வேற ஒன்னும் இல்லை எப்படி உற்சாக ஈரோடு என்னாச்சு சொல்லுங்க எதையாவது இந்த ஊட நண்பர்கள்லாம் பத்திரிகை நண்பர்கள்லாம் அந்த பட்டியல் அடைச்சது எடுத்து போட்டீங்களா ஒருத்தர் ஓட போல ஒரு சில தொலைக்காட்சி தான் நடுநிலையோட நடந்து பெரும்பாலான தொலைக்காட்சிகள் இந்த விடியா திமுக ஆட்சிக்கு இந்த முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது முப்பத்தி ஆறு இடத்துல இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடத்தேர்தல கொட்டை அமைச்சு அவருடைய கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவா இந்த விடியா திமுக அமைச்சர்களும் இந்த அவருடைய கட்சி சேர்ந்தவர்களும் பாடுபட்டாங்களா இல்லையா நான் சவால் விட்டேன் இனியும் இந்த கொட்டைகளை அடைச்சி வச்சிருந்தா நானே நேரில் வந்து அங்கே வாக்கு சேர்க்கணும் உடனே என்ன பண்ணாங்க அந்த வாக்காளர்லாம் அழைச்சிட்டு பஸ்ஸில் ஏற்றி ஊரூரா போய் சுற்று சுற்றுலா கொண்டு போனாங்க இப்படி நடக்கின்ற பொழுது அங்கே எப்படி சுதந்திரமா தேர்தல் நடக்கும்

முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தான் ஜெயிச்சது ஜெயகண்டம் இப்போ அண்ணா திமுக எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு கூட்டணி ஜெயிச்சிருக்கு பத்து இடத்தில் நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு அமைச்சர் தொகுதியிலே ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்க அடுத்த தேர்தலில் திருக்கோயிலூர் பொன்முடி அமைச்சராக இருக்கிறார் அந்த தொகுதியில் சட்டமன்ற விழுப்புரம் நாடாளுமன்றத் தொகுதியில் திருக்கோயில் வருது அதில் அதிமுக அதிகமான இடத்தை வாங்கியிருக்கு அதே மாதிரி இங்கே விருதுநகரில் இன்னைக்கு அருப்புக்கோட்டையில் அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில் எங்களுடைய கூட்டணி வேட்பு அதிக இடங்களை பெற்று அதிக வாக்களை பெற்றிருக்காரு ஆக சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் பிரித்து பார்த்து ஓட்டு போடுறாங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அப்போ சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது உதாரணத்துக்கு அண்ணன் இருக்கா திண்டுக்கல்ல திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் போட்டிடுறார் அங்க நிலக்கோட்டையில இடைத்தேர்தல் அதுல திமுக வேட்பாளர் போட்டிடுறார் அதுல அண்ணா திமுகவும் போட்டியிடுறார் அப்ப அண்ணா திமுக வேட்பாளர் இருபத்தி ஆயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறார் திமுக வேட்பாளர் தோக்கிறார் நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாக்குல பெறார் ஆக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மத்தியில யார் ஆட்சிக்கு குறோம் நினைக்கிறாங்க மாநிலத்தில் யார் ஆட்சி குறோம் நினைக்கிறாங்க அப்படி பிரிச்சு பார்த்தா சிந்தித்து பார்த்தா வாக்களிக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தல் வேற அதே மாதிரி விளாத்தி குளத்திலேயே அதே மாதிரி தான் அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி கனிமொழி தூத்துக்குடியில் போட்டிக்கிட்டாங்க திமுக அங்க விளாத்தி குளம் சட்டமன்ற வேட்பாளர் திமுக போட்டிக்கிட்டாங்க அங்க திமுக வேட்பாளர் தோல்வி அங்கேயே நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்ட திருமதி கனிமொழி அவர்கள் கூடுதலாக வாக்களிப்ப இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை

ஆக மாறி மாறி தான் வரும் இந்த அரசியல் கட்சிகள் பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே எந்த கட்சி வெற்றி பெற்றதும் சரித்திரம் கிடையாது எல்லா கட்சியுமே தொடர்ந்து தோல்வி தான் கருத்து கிடையாது வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும் அப்படி தான் இந்த தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அதே இடங்களில் வெல்லும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் நன்றி வணக்கம்